உயர் பதவியில் இருந்தபடியே நிழல் உலக நிதி உதவி மூலமாக பயங்கரவாத செயல்களுக்காக கச்சிதமாக அறுவடை செய்யப்பட்டவர்கள் இந்த காலர் பயங்கரவாதம் இந்தியாவுக்கு வெளியே பழையது இங்கு இது குறித்து பெயர் வெளியிட விரும்பாத ஓய்வு பெற்ற காவல்துறை உயரதிகாரி ஒருவர் கூறியதாவது நைன் இலவன் கடத்தல் சம்பவத்தில் உயர்கல்வி படித்தவர்கள் பங்கு அதிகம் வெளிநாட்டில் படித்து அங்கேயே வாழ்ந்தவர்கள் முன்னணி கடத்தல்காரனான முகமது அட்டா கெய்ரோ பல்கலை இல் கட்டிடக்கலை மற்றும் நகர்ப்புத் திட்டமிடல் படிப்பை படித்தவன் அதன் பின்னர் ஹாம்பர்கில் நகர்ப்புற வடிவமைப்பு துறையில் முதுகலை பட்டம் பெற்றவன் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத இயக்கமானது இங்கிலாந்து சூடான் ஆகிய நாடுகளிலிருந்து மாணவர்கள் இளம் மருத்துவர்களை வெற்றிகரமாக ஆள் சேர்ப்பு பணியில் சேர்ப்பதை அறிய முடிகிறது இலங்கையில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பை அரங்கேற்றியவர்கள் மிகவும் பணக்கார வசதியான வணிக குடும்பங்களை சேர்ந்தவர்கள் ஐஎஸ்ஐஎஸ் எஸ் ஐ தலைவன் அபுபக்கர் அல் பாக்தாதி இஸ்லாமிய ஆய்வு படிப்பில் முனைவர் பி ஹெச் டி முடித்தவன் கொல்லப்பட்ட ஒசாமா பின்லேடன் ஒரு பொறியியல் பட்டதாரி இவர்கள் எல்லோரும் உலகம் தேடிய கொடூர பயங்கரவாதிகள் பல ஆண்டுகளுக்கு முன்பே காஷ்மீரில் கொல்லப்பட்ட பாக் ஆதரவு பெற்ற பயங்கரவாதி புர்ஹான் வாணி தெற்கு காஷ்மீரின் ஹிஸ்புல் அமைப்பின் கமாண்டர் படித்த போராளிகள் என்பவர்கள் காஷ்மீருக்காகவும் இஸ்லாமிய மதத்தில் இருந்து தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை இத்தகைய சித்தாந்தங்கள் உலகம் முழுவதுமே வியாபித்து இருக்கிறது எல்டி அமைப்பு படித்த நடுத்தர வர்க்கத்தினர் பெருமளவில் ஈர்க்கப்பட்டது அதிலிருந்த பல தலைவர்கள் பட்டதாரிகள் ஆசிரியர்கள் பொறியாளர்கள் எல்டிடி தற்கொலை தாக்குதல்களில் ஈடுபட்டவர்கள் பெரும்பாலும் கல்வியில் சிறந்து விளங்கியவர்களே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் சீக்கிய பயங்கரவாதத்தில் மருத்துவர்கள் அரசு ஊழியர்கள் பஞ்சாப் டில்லி மாநிலங்களில் உள்ள கல்லூரிகளில் படித்த இளைஞர்களும் அடங்குவர் படித்த வர்த்தகத்தைச் சேர்ந்தவர்கள் பயங்கரவாதிகளாக மாறினாலும் டில்லி குண்டுவெடிப்பில் தொடர்புடையவர்கள் அனைவரும் மருத்துவர்கள் இந்த சம்பவத்தின் தொடர் விசாரணையில் ஷாஹீன் என்ற பெண் மருத்துவரும் கைது செய்யப்பட்டு உள்ளார் இந்தியாவில் அதுவும் தலைநகர் தில்லியில் இதுபோன்ற போன்ற பயங்கரவாதம் சற்றே புதியது என்றே கூறலாம் இவ்வாறு ஓய்வு பெற்ற அந்த காவல்துறை உயரதிகாரி கூறினார் எந்த வடிவத்தில் வந்தாலும் வன்முறை என்பது ஏற்க முடியாது ஆனால் இப்போது ஒயிட்காலர் பயங்கரவாதம் என்ற கவர்ச்சிகரமான முகமூடியுடன் வலம் வர ஆரம்பித்துள்ளதை சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது என்பதே யதார்த்தமான உண்மை